ஓம் நமச்சிவாயா. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஆய்வு ஜாதகத்தை பார்க்க போகிறோம். பல ஆய்வு ஜாதகத்தை பார்த்தாலே நமக்கு அதிலிருந்து ஒவ்வொரு ஆய்வு ஜாதகத்தில் குறைஞ்சது ஒரு 3 விதிகளை நம்ம சேகரித்தா 10 ஆய்வு ஜாதகத்தில் 30 விதிகளை நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். ஆய்வு ஜாதகம், இந்த ஜாதகம் நம்மக்கிட்ட வந்தாங்க. சில பாயிண்டுகளை நம்ம சொல்லியிருக்கோம். அது என்ன பாயிண்ட்டு அப்படின்றத தான் இதை நம்ம சொல்ல போகிறோம். இவர் மதுரையில் பிறந்த ஒரு ஆண் ஜாதகம். 31/12/1986 12:50 காலையில் பிறந்திருக்கிறார். மதுரையில் பிறந்திருக்கிறார். இவருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு எந்த ஒரு ஜாதகத்தை பார்த்தாலும் லக்கணம் ரொம்ப வலிமையாக இருக்கணும். 6, 8, 12 லக்கணாதிபதி மறையக்கூடாது, வக்ரம் அடையக்கூடாது, நீசம் அடையக்கூடாது, அஸ்தமனம் அடையக்கூடாது. லக்னாதிபதி வலு இழந்து விட்டால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை போராட்டம் நிறைந்த வாழ்க்கை அப்படின்னு அர்த்தம். இங்கே பாருங்க, இவர் கன்னி லக்கணத்தில் பிறந்திருக்கிறார், தனுசு ராசியில் பிறந்திருக்கிறார். அப்போ லக்கணாதிபதி வலிமையா அப்படின்றத நம்ம பார்க்கணும். கன்னி லக்கணத்திற்கு அதிபதி புதன். புதன் 4ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. ஆனால் அமாவாசை சந்திரனோடு சேர்ந்து சூரியன் புதனை அஸ்தமனம் படுத்தி விட்டார். இங்கே புதன் அஸ்தமனம் படைத்து விட்டார் அப்படின்னா இங்கே வலு இழந்துட்டாரு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? First point. அதுக்கடுத்து 1, 5, 9 பார்க்கணும். ஃபஸ்ட்டு 1 பார்த்தாச்சு, வலு இழந்திருக்கு. அடுத்து பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய 5க்குரியவன் எங்கே இருக்கிறான், அவனுடைய பலம் என்ன அப்படின்றத யோசிக்கணும். அப்போ 5க்குரியவன் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார், மாந்தியோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். 5க்குரியவர் தீய கிரகமாக வந்து 3இல் அமர்ந்தால் அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று ஜோதிட களஞ்சியம் என்ற ஒரு புத்தகத்திலே தெளிவாக சொல்லுகிறார்கள். 5க்குரியவன் நல்லா கவனிக்கணும். 5க்குரியவன் தீய கிரகமாக வந்து, அதாவது குருவோ சுக்கிரனோ புதனோ சந்திரனுடைய வீடாக வந்தால் குழந்தை உண்டு. ஆனால் 5க்குரியவன் சூரியனுடைய வீடாகவோ செவ்வாயினுடைய வீடாகவோ அடுத்து வந்து சனியினுடைய வீடாகவோ வந்து 5க்குரியவன் 3இல் உட்கார்ந்தால் குழந்தை பாக்கியம் இல்லை. ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட், மாந்தியை கூடிட்டால், மூன்றாம் இடத்தில் மாந்தியை கூடிட்டால் உடன் பிறந்த அக்கா, அண்ணன், தங்கச்சி, தம்பி கூட சண்டை போட்டு பேச்சுவார்த்தை இருக்காது. அப்போ இதை சொன்னேன், உங்கள் வாழ்க்கை போராட்டமானது. சரி சார்ன்ட்டார், ரைட்டுன்ட்டார். 5க்குரியவன் 3இல் உட்கார்ந்துருக்கார், அப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது அப்படின்னு சொன்னேன். ஆமாம் சார், கல்யாணமே ஆகலை சார்ன்ட்டார். அடுத்து மாந்தி கூடியதால் உங்கள் கூட பிறந்த அக்கா தங்கச்சியோட பேச்சுவார்த்தை கிடையாதுன்னு. ஆமாம் சார், கிடையாது, சுத்தமாக கிடையாதுன்ட்டார். இப்போ பாருங்கள், அடுத்து 7க்குரியவன் 6, 8, 12இல் மறைந்தாலோ, 7க்குரியவன் நீசம் அடைந்தாலோ இல்லற வாழ்க்கை சிறக்காது அல்லது இல்லற வாழ்க்கை இருக்காது. இங்கே 7ல் ராகுவோ கேதுவோ அமர்ந்து இருந்தால் அவர்களுக்கு இரு தார யோகத்தை தரும். ஆனால் இந்த ஜாதகருக்கு இப்போது 39 வயது ஆகிறது, இதுவரை திருமணம் ஆகவில்லை. இதுதான் இந்த இதோடைய கருத்து. திருமணமே ஆகலை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத, 7ல் செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம் என்று பெயர். 7க்குரிய குரு 6இலே மறைந்தது ஒரு குற்றம். 8இல் இருக்கக்கூடிய செவ்வாய் 7இல் இருந்தால் பிறர் மனை நோக்கக்கூடியவர் அப்படின்னு மூல நூலில் ஒரு கருத்து இருக்கு. அப்போ 8க்குரிய செவ்வாய் 7இல் உட்கார்ந்திருப்பது ஒரு குற்றம். 7ஆம் இடத்தில் ராகு கேது போன்ற தீய கிரகங்கள் அமர்ந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். ஆனால் இவருக்கு திருமணமே 38 வயதில் நடக்கவில்லை. 1 கால சர்ப்ப தோஷம். ராகு கேதுவுக்குள் எல்லா கிரகங்களும் அடைபட்டு விட்டால் கால சர்ப்ப தோஷம், இது ஒரு பாயிண்ட். அடுத்து அஷ்டமாதிபதி 7இல் இருந்தால் ஆண்குறி பயன்படாது அப்படின்னு சொல்லி மூல நூலில் ஒரு கருத்து இருக்கு. அஷ்டமாதிபதி செவ்வாய் 7இல் இருந்தால் ஆண்குறி பயன்படாது, அது ஒன்றும் இருக்கு. 6க்குடையவன் 7க்குடையவன் 8க்குடையவன் சம்பந்தப்பட்டால் திருமண வாழ்க்கையில் தோல்வி அடையும் என்பது ஒரு விதி. 7இல் செவ்வாய் இருப்பது செவ்வாய் தோஷம் என்பது விதி. பாருங்க, அதாவது ராகு கேதுவுக்குள் கிரகங்கள் அடைந்து விட்டால் அவருக்கு ஒன்று திருமணம் நடக்காது, அல்லது நடந்தாலும் அந்த வாழ்க்கை நிலைக்காது என்பதை எடுத்து காட்டக்கூடிய ஒரு பாடல் வந்து நவீன ஜோதிட சிந்தாமணி அப்படின்ற ஒரு புத்தகத்தில் அழகாக போட்டிருக்குவாருங்க.
உயிரினில் ராகு வாழ. உயிரினில் என்று சொன்னால் லக்கணம். இந்த இடத்துல ராகு கேதுன்னு வச்சுக்கோங்க, ராகுவோ கேதுவோ அப்படி எடுத்துக்கோங்க. உயிரினில் ராகு வாழ உதயவன் முதலாய் மற்றோர் அயர்வுடன் ஏழுக்குள்ளே அடைபட உதித்த மாந்தர் துயர் உற மனைவி போகம் துறந்துமே பருவம் தன்னில் உய்வில்லா குடும்பமாக ஓய்ந்திடும் என்பார் மாதே. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒன்று மனைவி போகம், திருமணம் ஆகாது, அல்லது துறந்துமே பருவம் தண்ணீர், கொஞ்ச வயசுலே மனைவியை விட்டு பிரிஞ்சிருவான் அப்படின்னு இந்த பாட்டு சொல்லுது. இந்த பாட்டில் என்ன இருக்கோ அதே படிதான் இவருக்கு கிரகம் அமைந்திருக்கு. லக்கணத்தில் ராகு சஞ்சரித்து, நீங்கள் கேதுன்னு வச்சுக்கோங்க, ராகுன்னு வச்சுக்கோங்க, லக்கணத்தில் ராகுவோ கேதுவோ சஞ்சரித்து ஏழில் கேது நிற்கும்போது இவர்களுக்கு இடையே மற்ற 7 கிரகங்களும் சஞ்சரிக்கும் அமைப்புடைய ஜாதகர் தமது உற்ற பருவகாலத்தில் மனைவியை இழப்பதோடு குடும்ப வளர்ச்சியற்றும் வாடுவார் எனலாம். அதாவது இவர்களுக்கு ஆண் வாரிசு தோன்றுவதும் அரிதே. இங்கே இவருக்கு மூன்றாம் இடத்தின் அதிபதி சனியாக வந்து ஐந்தாம் இடத்தின் அதிபதி சனியாக வந்து மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பது குழந்தை இல்லை என்பதை காட்டுகிறது. 7 கிரகத்துக்குள்ளேயே கிரகங்களுக்குள்ளேயே எல்லா கிரகங்களும் அடைபட்டால் காலசர்ப்ப தோஷம், அதாவது முன்னோர்கள் பாம்புகளை அடித்து கொன்றதால் ஏற்படக்கூடிய தோஷம், இது ஒரு காரணம். ஏழுக்குரியவன் கிடக்கூடாது. அப்போ ஆறில் குரு மறைந்துள்ளதால் சிக்கல். அப்போ ஏழாம் இடத்துல பகை கிரகம் உட்காரக்கூடாது. இங்கே ஏழாம் இடத்துல செவ்வாய் பகை பெற்று அமர்ந்திருக்கிறது, இதுவும் ஒரு குற்றம். அப்போ ஒரு திருமண தடைக்கு எவ்வளவு சூத்திரங்கள் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும் ஒரு ஜாதகத்தில். இப்போ நான் சொன்ன கருத்துக்களை நீங்கள் அப்படியே எழுதுனீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கருத்து சொல்லியிருக்கேன். இதைத்தான் இப்படித்தான் ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்க்கணும். 1க்குரியவன், 5க்குரியவன், 9க்குரியவன். இங்கே 9க்குரியவன் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அப்போ வலிமையானது இவருக்கு பாக்கியாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறார். தனம் உண்டு, தனம் உண்டு. அதே நேரத்தில் மூன்றாம் இடத்தில் சனி அமர்ந்தால் அவருடைய ஏழாவது பார்வையால் ஒன்பதாவது பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ மூன்றாம் இடத்தில் சனி அமர்ந்து ஏழாவது பார்வையில் பாக்கியஸ்தானத்தை சனி பார்த்தால் பெரும் செல்வந்தர் என்பது ஜாதக விதி. அப்ப இவருக்கு செல்வம் உண்டு.
கிரக அமைப்புப்படி செல்வத்தை கொடுத்து விட்டது. இந்த 7ஆம் இடத்தினுடைய கிரக அமைப்பு காலசர்ப்ப தோஷம் என்ற அமைப்பு குடும்ப வாழ்க்கை கெடுத்து விட்டது. அப்போ கிரகத்தின்படிதான் குடும்பம், வாழ்வு, மகிழ்ச்சி, பணம், காசு, செல்வம், செல்வாக்கு எல்லாமே இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு ஆய்வு ஜாதகம் இது. இந்த கருத்து எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா.